نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن شر حاسد إذا حسد. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனுக்கு பல நற்குணங்களை கொடுத்திருக்கிறான். மனிதன் நற்குணங்களின் மூலமாகத்தான் சிறந்தவனாக அடையாளப்படுத்தப்படுகிறான். ஒரு மனிதனுக்கு வெளிரங்க ஆடை அலங்காரம், நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கிறோமா, நல்லா அத்தர் பூசி இருக்கிறோமா, தொப்பியை ஒழுங்கா போட்டிருக்கிறோமா, இப்படி வெளிரங்க ஆடை விஷயத்தில் இருக்கக்கூடிய கவனம் நல்லது. ஆனால் இந்த கவனம் வரும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ரங்க குணத்தின் பக்கமும் கவனம் செலுத்த வலியுறுத்தி கண்ணாடி பார்க்கும் பொழுது கூட ஒரு துவா சொல்லி கொடுத்திருக்கிறார். அல்லாஹும்ம ஹஸ்ஸன்த ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுல்கி. இறைவா, என்னுடைய வெளிரங்கத்தை, வெளிரங்க அடையாளங்களை நான் நல்லா இருக்கிறேன், பார்க்க அழகா இருக்கிறேன். கண்ணாடி பார்க்கும்போது ஒரு மனுஷனுக்கு என்ன தோணும், என்ன குறைகள் தெரியுது உடம்புல, அதை சரி பண்ணிக்கிட்டு நான் இப்ப பெர்ஃபெக்டா இருக்கிறேன் அப்படின்னு நினைப்பேன். அந்த நேரத்துல நபி அவர்கள் நினைவூட்டுகிறார்கள், என்னுடைய வெளிரங்கத்தை நீ அழகாக்கியதை போன்று என்னுடைய உள்ரங்கத்தை நீ அழகுபடுத்துவாயா. உள்ளத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ நோய்கள் அது நம்மளுடைய நன்மைகளை ஒரு பக்கம் அழித்து கொண்டே இருக்கிறது. ஏசி எல்லாம் போட்டுட்டு கதவை திறந்து வச்சுட்டோமா, திறந்து வச்சுட்டா எப்படி ஏசியுடைய கூலிங் உள்ள இருக்காதோ அதே மாதிரி நன்மைகள் ஒரு பக்கம் நாம செய்து கொண்டே இருக்க, இன்னொரு பக்கத்துல நம்மை அறியாமல் கெட்ட குணங்கள், தீய குணங்கள் நம்மிடத்திலே குடிகொண்டு இருந்தால் அதன் மூலமாக ஒரு பக்கம் நன்மை, நன்மையுடைய தாக்கங்கள் அழிந்து கொண்டே போகும். அதுல நாம தவிர்ந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நோய் இருக்கிறது. எல்லா நோயிற்கும் அது ஒரு தலையாய அடிப்படையான ஒரு நோய். அந்த நோயிற்கு தமிழில் பொறாமை என்று சொல்வோம், ஹசத் என்று சொல்வார்கள். இது எல்லாராலும் புழங்கப்பட்ட ஒரு வார்த்தை.
எல்லோருக்கும் இதனுடைய தீமை தெரிந்த ஒரு வாசகம். ஆனால் எல்லாம் தெரிந்திருந்தும் அன்றாட வாழ்க்கையில் சர்வசாதாரணமாக நம்மிடத்திலே உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய மிக மோசமான தலையாய, இன்னும் சொல்ல போனால் முஃபஸ்ஸிரீன்கள் குர்ஆன் விரிவுரையாளர்கள் சொல்லுவார்கள், விண்ணிலும் சரி மண்ணிலும் சரி முதல் ஏற்பட்ட பாவம் பொறாமைதான். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பிறகு அங்க இருக்கக்கூடிய மலக்குமார்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக, இவர்களை படைப்பினங்களில் சிறந்த படைப்பாக படைத்திருக்கிறேன் என்பதற்காக மரியாதை நிமித்தமாக அவர்களுக்கு மரியாதை செய்ய சொல்லி சஜிதா செய்ய சொன்னான். மலக்குமார்கள் அல்லாஹுடைய கட்டளைக்கு அப்படியே கட்டுப்பட்டார்கள், சஜிதா செய்தார்கள். ஆனால் மலக்குமார்களுக்கு ஒருவர் அந்த நேரத்தில் வழிகாட்டியதாக இருந்தான். இப்பொழுது நாம் அவனை இப்லீஸ் என்கிறோம், ஷைத்தான் என்கிறோம். அவன் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்டான். அவனுக்கு ஒரு பொறாமை வந்தது. இத்தனை காலமாக நான் சிறந்தவனாக இருந்தேன், மலக்குமார்களுக்கு இபாதத்தின் வழிகாட்டியதாக இருந்தேன், இப்படி இருந்தும் புதிதாக யாரையோ ஒரு மனிதனை அல்லாஹ் படைச்சிட்டு இவன் உன்னை விட இவன் கண்ணியமானவன், இவனுக்கு நீ நன்றி செலுத்து என்று சொன்னால் இது எப்படி சாத்தியம் என்ற பொறாமை வந்தது. அல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்டான், இறைவா, நீ என்னை நெருப்பில் படைத்திருக்கிறாய், அவனை மண்ணில் படைத்திருக்கிறாய், நெருப்பு தான் சிறந்தது, அதுதான் மேலே பறக்கும், மண்ணை தூக்கி போட்டா கீழே போயிடும், நான் தானே சிறந்தவன், நான் எப்படி அவனுக்கு சஜிதா செய்யறதுன்னு கேட்டான். அல்லாஹ் தூக்கி வீசிட்டான். அந்த பொறாமையுடைய குணம் கியாமத்து வரை சபிக்கப்பட்ட ஷைத்தான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். சபிக்கப்பட்ட ஷைத்தான் வந்து பாதுகாப்போம். பூமியில நடந்த முதல் பாவம் கொலை என்று சொல்வார்கள். கொலை அல்ல, அந்த கொலை நிகழ்வதற்கு அடிப்படையாக இருந்த பொறாமை. அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மக்களை கொடுக்கும் பொழுது, பிள்ளைகளை கொடுக்கும் பொழுது ஜோடி ஜோடியாக கொடுத்தான். ஹாபில் காபில் என்ற இருவர் கூட பிறந்த பெண்களை இன்னொருத்தர் நிக்காஹ் முடித்துக் கொள்ள வேண்டும். இவர் கூட பிறந்தவங்களை அவர் முடிச்சுக்கணும், அவர் கூட பிறந்தவங்களை இவங்க முடிச்சுக்கணும். இதுதான் அந்த நேரத்தில் அல்லாஹ் கொடுத்திருந்த ஒரு ஷரியத் நடைமுறையாக இருந்தது. ஆனா என் கூட பிறந்தவதான் அவளை விட அழகா இருக்கிறா, அவன் எப்படி இவளை கல்யாணம் முடிக்கலாம் என்கிற ஒரு பொறாமை வந்தது. கடைசியில் அது கொலையில் போய் முடிந்தது. பூமியில் நடந்த முதல் பாவமும் பொறாமைதான். ஆனா இன்னைக்கு சர்வ சாதாரணமாக நாம் இதை பாவம் என்றே அறியாத அளவில் இது கடந்து போகிறோம். இது உள்ளத்துடைய ஒரு நோய். இதை சரி செய்ய நிறைய பயிற்சிகளும் வேண்டும், நிறைய வழிகாட்டுதலும் வேண்டும். உலமாக்கள் இந்த பொறாமை என்ற வகையை வகைப்படுத்தும் போது ஒரு பொறாமை இருக்கிறது, அதற்கு ஹிபுத்தா என்று சொல்வார்கள். அது ஆழமாக்கப்பட்டிருக்கிறது. ஒருவனுக்கு தீன் சார்ந்த அல்லது துன்யா சார்ந்த உலகம் சார்ந்த ஏதாவது ஒரு அருள் கிடைத்திருக்கிறது, ஒரு ஞானத் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அவனுக்கு கிடைத்ததை போன்று எனக்கும் கிடைக்க வேண்டுமே என்று ஆசை வைப்பது, இது மார்க்கம் தடுக்கவில்லை. இது மறுமை சார்ந்த விஷயமாக இருந்தால் இது வலியுறுத்தப்படுகிறது.
நீங்க இந்த மாதிரி ஒரு எண்ணம் வைங்க, அவர் தொழுற மாதிரி, அவர் இபாதத் செய்யற மாதிரி, அவர் சதக்கா செய்யற மாதிரி நானும் செய்யணுங்கிற ஆசை வையுங்கள். இது சிறந்தது. உலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இது ஆழமானது. அவருக்கு நிறைய பொருளாதாரம் கிடைத்திருக்கிறது, அவருக்கு நல்ல குடும்பம் கிடைத்திருக்கிறது, எனக்கும் அந்த மாதிரி வேணுமே ஆசை வைக்கிறது தப்பு இல்ல. இது எதுவுத்தா இது ஜாயிஸ். மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆகமாக்கப்பட்டிருக்கிறது, அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இன்னொரு பொறாமை இருக்கிறது. அந்த பொறாமை என்னன்னா, எனக்கு கிடைக்கவே ஒருத்தருக்கு கிடைத்திருக்கக்கூடிய நியாமத், அல்லாஹுடைய ஏதோ ஒரு அருள், அது பொருளாதாரமோ வேற எதுவோ, அதை பார்த்து இவனுக்கு போய் கிடைச்சிருக்குதே, எனக்கு கிடைக்கணுமே, அவனுக்கு அழிந்து போய் எனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறது. இது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய நியாமத்தின் மீது நாம் கொள்ளக்கூடிய பொறாமை, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு அவன் புறத்திலிருந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, அவன் புறத்திலிருந்து விதியாக்கி வைத்திருக்கக்கூடிய அருளை ஆட்சேபிப்பதற்கு சமமானது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஹும் யக்ஸிமுன ரஹ்மத ரப்பிக் நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும். நீங்கள் ஏன் இன்னொருத்தரை பார்த்து நம்ம பொறாமைப்பட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அருள், ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நிஅமத் இறைவனுடைய பங்கீடு. இறைவன் கொடுக்கிறான், இறைவன் அருள் பாலிக்கிறான். அதில் பொறாமைப்பட்டார், இவனுக்கு ஏன் கிடைக்குது அப்படின்னு நினைச்சா நம்ம அல்லாஹ்வுடைய பங்கீட்டின் மீது செய்யக்கூடிய ஆட்சேபனை. இன்னொரு வகை பொறாமை இருக்குது, எனக்கு கிடைக்காதது எவனுக்கும் கிடைக்கக்கூடாது, எனக்கு ஒண்ணு கிடைக்கலையா அது யாருக்கும் கிடைக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒன்று. முன்னாடி எல்லாம் பெண்கள் ரொம்ப பொறாமை இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் பொறாமைப்படுவாங்க. கூட பிறந்தவங்க நல்ல சேலை எடுத்தா கூட பொறாமை வந்துடும். கூட பிறந்தவங்க தானே, அது இயல்பு. பெண்கள் இடத்துல பொறாமை ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க ஒரு பெண்கள் அவங்கள பத்தியே பேசிக்குவாங்க, குடும்பத்தை பத்தி பேசிக்குவாங்க, இது இயல்பாக இருக்கும். இப்ப என்னன்னா சூழ்நிலை எப்படி ஆகி போச்சுன்னா, ஆண்கள் இடத்துலயும் பொறாமை நிறைய வந்து போச்சு. நாம யாருக்கும் யாருடைய ஞானத்தை பார்த்து, ஒருத்தனுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயத்தை பார்த்து நாம பொறாமப்படுறது, நாம வயிறு எறிவது என்பது நமக்குத்தான் தேவையில்லாத ஸ்ட்ரெஸ். முதல்ல நாம முன்னேறதுக்கான வழி அங்க விட்டுறோம். இன்னொருத்தனுக்கு இருக்கக்கூடிய நாமத்தை பார்த்தே நம்ம பொறாமப்பட்டு இருக்கிறோம். அவன் எப்படி வந்தான், அவன் எப்படி வளர்ந்தான். இது நமக்கு ஒரு உளவியல் ரீதியான ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாப்ல ஒரு சம்பவம் ஒண்ணு எழுதுவாங்க. கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிய சூஃபி, பெரிய மகான், ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர்கள். நிறைய கிதாபுகள் எழுதியிருக்கிறார்கள். சூஃபித்துவத்தில் யஹ்யா உலுமுத்தீன் என்ற கிதாப் எழுதியிருக்கிறார்கள். உள்ளம் சார்ந்த எல்லா நோய்களுடைய பட்டியல் எழுதியிருக்கிறார்கள். அதை எப்படி களைவது என்ற தீர்வை எழுதியிருக்கிறார்கள். அதில் இந்த பொறாமையை பற்றி எழுதும் போது ஒரு அரசருடைய சம்பவத்தை எழுதுவார்கள். ஒரு அரசரிடத்திலே ஒரு பெரிய ஒரு சூஃபி வருவார், ஒரு நல்ல ஒரு மனிதர், ஒரு துறவி வருவார். அவர் அந்த அரச சபையில் மந்திரியாக இருந்தவருடைய நண்பர்.
இந்த ஒரு மந்திரி இருந்தார். அந்த மந்திரி தான் அரசர்கிட்ட எப்பவும் போவாரு, எப்போதும் பார்ப்பாரு, பேசுவாரு. அரசர் அந்த மந்திரியை ரொம்ப நெருக்கமா வச்சுக்கிட்டு இருந்தார். ஆனா எப்ப இந்த துறவி வந்தாரோ இவர் அரசரோட நெருக்கமானார். காரணம் என்னன்னா, இந்த துறவி, இந்த ஆலிம் அரசரிடம் சென்ற பிறகு அரசரிடத்திலே ஒரு அழகான நசீஹத் செய்வார். அரசரே, உங்களுக்கு யாராவது நலனை நாடினால், உங்களுக்கு யாராவது நன்மையை நாடினால், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாராவது நாடினால், நீங்கள் அவருக்கு நல்ல அவர் அதற்கு பகரமாக இன்னும் நிறைய உபகாரம் செய்யுங்கள். உங்களுக்கு உபகாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய உபகாரம் செய்யுங்கள், அது நல்ல விஷயம். ஆனால் யாராவது உங்களுக்கு ஒரு தீங்கை நினைத்தால் அவருக்கு நீங்கள் எந்த பகரத்தையும் செய்ய தேவையில்லை. அவர் அவர் செய்யக்கூடிய, அவர் நினைத்திருக்கக்கூடிய தீங்கே அவரை ஒரு நாள் ஒரு பெரிய கஷ்டத்திலும் சிரமத்திலும் ஆழ்த்திவிடும் என்று சொல்லுவார். இது போன்ற உபதேசங்கள் அரசருக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக அரசர்கள் நிறைய தான தர்மங்கள் செய்வாங்க. இது போன்ற வாசகங்களை கேட்கும் போது அரசருக்கு ரொம்ப சந்தோஷம். அரசர் எப்பவுமே அந்த துறவிய முன்னாடி கூப்பிட்டு போவார். எல்லா சபைகளுக்கும் அந்த துறவிய, அந்த ஆலிம கூட்டு போக ஆரம்பிச்சாரு. இது அங்க இருந்த அந்த மந்திரிக்கு ஒரு பொறாமை ஏற்பட்டது. நாம அரசத்தை இவ்வளவு நாள் நெருக்கமா இருந்தோம், இப்ப இந்த மனிதர் அரசரோட போய் ஒட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற பொறாமை அது கோபமாக வந்தது. பொறாமை ஆரம்பமாக இருக்கும். அதன் மூலமாக பெரும் பாவங்கள் உருவாகும். இவனை எப்படி கவுத்தலாம், இவனுடைய பிரச்சனைகளை இவனுக்கு எப்படி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணலாம், இது போன்ற சிந்தனைகளை எல்லாம் தூண்டக்கூடியது பொறாமை. இப்ப அவர் யோசிக்கிறார், இந்த அரசன் அரசன் இவரை எப்படியாவது மாட்டி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை அரசர் இடத்துல போய் சொன்னார். இது கிதாப்ல இருக்கும், இஹ்யா உலூமுத்தீன்ல. அரசர் இடத்துல போய் சொன்னார், அரசரே, உங்களிடத்துல ரொம்ப கண்ணியமா வந்து பேசுற மாதிரி அவர் பேசுறாரு, நீங்களும் அவர் அதிகமா நெருக்கமா வச்சுக்கிறீங்க, ஆனா கொஞ்சம் பார்த்து இருங்க, அவர் உங்களை பத்தி வெளியே நல்லபடியா சொல்றது இல்ல, அரசருக்கு அரசருடைய கண்ணியத்திற்கு குறை ஏற்படுற மாதிரி வெளியே பேசுகிறார். என்ன சொல்றாரு? இல்ல, நீங்க பேசினாலே உங்க வாயிலிருந்து கெட்ட நாத்தம் வருதுன்னு சொல்றாரு. அரசருக்கு என்ன அப்படி இவரு அவரா சொல்றார், அவரோட ஆலிம் அவரா சொல்றார், இப்படி எல்லாம் கேட்டாங்க. இல்ல அவ அப்படிதான் சொல்றார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நான் அடுத்து வரும்போது பாத்துக்கிறேன், எப்படி உனக்கு தெரியும் கேட்டாங்க. நீங்க வேணா பாருங்க, உங்க வீ உங்க பக்கத்துல வந்து பேசும்போது அவரு உங்களுடைய வாய் வாடை அவருக்கு அடிக்காமல் இருக்க மூக்க பொத்திக்குவாரு அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து அந்த ஆலிம் அங்கிருந்து அரசு சபைக்கு வரும் பொழுது இந்த மனிதர் குறுக்கே வந்து, நண்பரே எங்க போறீங்கன்னு கேட்டு, வாங்க வீட்டுல போய் சாப்பிடலாம்னு சாப்பாடு கொடுத்து, சாப்பாட்டுடைய கடைசியில பச்சை பூண்டு பச்சை வெங்காயத்தை கொடுத்து அனுப்பிச்சார். இப்ப அரசர் இங்க வர்றார். இங்க வரும் பொழுது இவரு இவருடைய வாடையில வாயில வாடை வருது. பச்சை வெங்காயம் பச்சை பூண்டு சாப்பிட்டுட்டு ஏன் பள்ளிக்கு வரக்கூடாது மக்ரூஹ்னு சொல்றேன்னா, மலக்குமார்கள் இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வந்து சாப்பிட்டது இல்ல. பச்சை வெங்காயத்தை மலக்குமார்கள் வரும்போது வாயில ஒரு வாடை அடிக்கும்.
இப்ப இந்த துறவி இந்த ஆலிம் அதை சாப்பிட்டு இருக்கிறாரா? இப்ப இவருடைய வாயிலிருந்து வாட வருது. இப்ப அரசர் இவரை டெஸ்ட் பண்ணணும். அரசர் கூப்பிட்டாரு, இங்க வாங்க. இப்போ அதேதான் சொன்னார், அரசரே உங்களுக்கு நன்மை நாடக்கூடியவர்களுக்கு நீங்கள் நல்ல பகரம் செய்யுங்கள், உங்களுக்கு தீங்கை நாடக்கூடியவனுக்கு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், அதுவே அவனுக்கு போதுமானதாகும் அப்படின்னு சொன்னார். பக்கத்துல வந்து பேசினோடனையும் இவருக்கு பயம் வந்துருச்சு. நம்ம பேசி நம்ம வாயிலிருந்து கெட்ட வாடை வந்து அது அரசருக்கு கஷ்டமாயிடக்கூடாதுன்னு மூக்க பொத்திக்கிட்டார். இப்ப அரசருக்கு அந்த ஆலிம் சொன்ன அந்த மந்திரி சொன்னது கன்ஃபார்மா போயிருச்சு. ஓஹோ இவருன்னு சொல்லி அந்த காலத்துல எல்லாம் நன் ஒரு கிஃப்ட் வாங்குறதுக்கும் சரி, ஒரு தண்டனை வாங்குறதுக்கும் சரி, அரச சபையில தனி பில்டிங் இருக்கும், அதுக்கு தனி அதிகாரி இருப்பாரு. ஒரு கடிதத்தை கொடுத்து இதை போய் அங்க கொண்டு போய் கொடுத்துருப்பான்னு சொல்லி இந்த துறவிட்ட கொடுத்தாங்க. இந்த துறவி வாங்கிட்டு வரார். எதிரில நண்பர் வரார். நண்பர் கேட்டார், நண்பருக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி இவனை நம்ம மாட்டி விட்டோம், ஒழுங்கா திரும்ப வரானே அப்படின்னு ஆச்சரியம். அவர் கேட்டார், என்னப்பா கையில? இல்ல அரசர் ஏதோ அன்பளிப்பு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னாரு. நான் கஷ்டத்துல இருக்கிறேன், எனக்கு அந்த அன்பளிப்பு தாங்கன்னு சொல்லி இவர் வாங்கிட்டாராம். வாங்கிக்கிட்டு இதை கொண்டு போய் அந்த இடத்துல கொடுத்திருக்கிறாங்க. அந்த லெட்டரை பிரிச்சு பார்த்தவங்க எழுதப்பட்டிருந்த வாசகம் இதுதான், இந்த கடிதத்தை கொண்டு போவர்களை நீங்கள் சவுக்கால் அடியுங்கள். இவர் போனாரு, தட்டி வச்சாங்க. எப்பா எனக்கு கிஃப்ட் வரும் தான்ப்பா நான் வந்தேன், இது எனக்கு வந்த கடிதம் இல்ல, அந்த துறவிக்கு வந்தது. இங்க அரசருடைய கடிதைக்கும் கடிதத்துக்கு மறு பேச்சே கிடையாது. தட்டி வச்சு உரிச்சுட்டாங்க. அடுத்த நாள் அரசு சபைக்கு அந்த துறவி வந்தார். கேட்கறதுக்கு அதை மாதிரி இருக்கும். இஹ்யா உலூமுத்தீன்ல எழுதியிருக்கிறாங்க, படிப்பினைக்குரிய நிறைய சம்பவங்கள் எழுதியிருக்கிறாங்க. அடுத்த நாள் அந்த துறவி வந்தார். அரசருக்கு ஆச்சரியம், நேற்று இவனை ஆஹ் சவுக்கடி அடிக்க சொல்லி கொடுத்திருந்தமே தனியா வராருன்னு சொல்லி கூப்பிட்டு கேட்டாரு. அப்பதான் இவருக்கு தெரியுது அரசர் நம்மளுக்கு கொடுத்தது தண்டனை போல. இப்போ இவருக்கு புரிஞ்சது. அப்ப நீங்க ஏன் வாயை மூடுனீங்கன்னு கேட்டதுக்கு இவர் காரணம் சொன்னார். இப்ப அரசருக்கும் புரிஞ்சது. இப்ப திரும்ப அதே வாசகத்தை சொன்னார், அரசரே நன்மை செய்யக்கூடியவனுக்கு பகரம் செய்யுங்கள், தீமை செய்யக்கூடியவனை விட்டுருங்க. அவன் நினைக்கிற தீமையே அவனை ஒரு காட்டத்துல ஒரு பாதாள கிணத்துல கொண்டு போய் தள்ளி அவனை பெரிய சிக்கல்ல கொண்டு மாட்டி. இந்த பொறாமை குணம் இது நம்மளை நாமளே கெடுத்துக்கிறது. ஒருத்தனுக்கு அல்லாஹ் தக்கதீர்ல என்ன விதித்திருக்கிறானோ அதில் அவனுக்கு கிடைக்கக்கூடியதை நம்ம எப்படி ஆட்சேபிக்க முடியும்? அல்லாஹ் தன்னுடைய அருளினால் கொடுக்கிறான். குர்ஆனில் பல இடங்களில் சொல்லுகிறான், ஸாலிக ஃபதுலுல்லாஹ் யுதீஹி மன் யஷா. அருள்கள் சஹாபாக்கள் காலத்துல நிறைய பணக்கார சஹாபாக்கள் ஏழைகளுக்கு நிறைய தான தர்மங்கள் செய்யும் பொழுது அதை பார்த்த ஏழை சஹாபாக்கள் எங்களுக்கு அதை மாதிரி கொடுக்க முடியலையேன்னு ஆசைப்பட்டாங்க. நல்ல ஆசைதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எங்களுக்கு அந்த மாதிரி சதக்கா செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லையே, அவர்கள் வசதியானவர்களாக இருக்கிறார், அவங்கள மாதிரி நாங்க தொழுகிறோம், அவங்கள மாதிரி நாங்க இபாதத் செய்யறோம், ஆனா எங்களை மாதிரி தான தர்மங்கள் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு தடவை ஓதுங்க, அவங்க செஞ்ச அதே கூலி கிடைக்கும்னு ஒரு அமலை சொல்லி கொடுத்தாங்க. சஹாபாக்கள், வசதியான சஹாபாக்களுக்கு இது தெரிஞ்சது. என்ன வளமைக்கு மாற்றமா தொழுகைக்கு பின்னாடி இவங்க எல்லாம் உட்கார்ந்து ஏழை சஹாபாக்கள்ல திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே என்னன்னு வந்து கேட்டாங்க. இவங்க அவரையும் சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க செய்யற சதக்கா செய்யற நன்மை எங்களுக்கு இதிலே கிடைச்சிடும்னு சொன்னாங்க அப்படின்னு உடனேயும் அந்த சஹாபாக்கள் சொன்னாங்க, நாங்களும் தான் திக்ர் செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் உட்கார்ந்து திக்ர் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இந்த ஏழை சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட போறாங்க. யா ரசூலுல்லாஹ், சஹாபாக்களுடைய தன்மை இப்படித்தான் இருந்தது. யா ரசூலுல்லாஹ், நீங்க அவங்க தர்மம் செய்யற நன்மை எங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திக்ர் செய்ய சொன்னீங்க, நாங்க திக்ர் செஞ்சோம். இப்ப அவங்களும் சேர்ந்து திக்ர் செய்யறாங்களே, அவங்களுக்கு இன்னும் நன்மை போய் சேருத, நாங்க என்ன செய்யறது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தாலிக ஃபதுலுல்லாஹி யுத்திஹி மன் யஷா. இது அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள், அது அவங்க சதக்கா செய்யறாங்க, தான தர்மம் செய்யறாங்க, அதுல நம்ம தலையிடணும். அப்போ மத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிஅமத் அது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து கிடைக்கக்கூடியது. ஆனா அந்த பொறாமை எல்லா நோய்களுக்கும் நம்ம கூட ஒருத்தன் பொறாமக்கார இருக்கிறதே ஆபத்து. பொறாமைக்காரனை விட்டு பாதுகாப்பு தேட சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத் குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பொறா ஹசத் செய்யக்கூடிய, உங்கள் மீது பொறாமை கொள்ளக்கூடிய பொறாமைக்காரர்களை விட்டு பாதுகாப்பு தேடுங்க. ரொம்ப ஆபத்து, நம்மளை முன்னேற விடாம தடுக்கிறதுக்கு எல்லா வேலைகளும் செய்வாங்க. அதனால்தான் அல்லாம துல்பிகார் சாப் சொல்லுவாங்க, பழைய கிதாப்ல எழுதுறாங்க, உங்க உங்களுக்கு பின்னாடி ஒரு பசித்த இரண்டு சிங்கங்கள் உட்கார்ந்து இருக்கிறத விட, ரொம்ப பசிச்சு ரெண்டு சிங்கம் நம்ம பின்னாடி இருக்கிறத விட உங்கள் மெய் பொறாமை கொள்ளக்கூடிய ஒரு நண்பன் இருப்பது ரொம்ப ஆபத்து. அதாவது நம்மளை தின்னுட்டு போயிரும், வேலை முடிஞ்சிருவோம், இங்க நம்ம வளர முடியாது. இது சாதாரணமாக பேசப்படக்கூடிய ஒரு வாசகம் வார்த்தையாக இருந்தாலும் இதனுடைய வீரியம் ரொம்ப அதிகமானது. நன்மைகள் எல்லாம் ஒரு பக்கம் அழிச்சிடும். அதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காய்ந்த விறகுகளை, காய்ந்த புற்களை எப்படி வெகு சீக்கிரத்தில் தீ கரித்து விடுகிறதோ அதே போன்று நீங்கள் கொல்லக்கூடிய பொறாமை, மற்றவர்கள் மீது செய்யக்கூடிய பொறாமை உங்களுடைய நன்மைகளை கரியாக்கிவிடும், காணாமலாக்கிவிடும். இன்னைக்கு சமுதாயம், இன்னைக்கு யாரு யாருக்காவது ஒரு நல்லது நடந்தா நம்ம சமுதாயத்து மக்கள் நம்ம முன்னேறணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் நம்மளுக்கு இருக்கணும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள்கிட்ட இருந்த நன்மை. எல்லாரும் முன்னேறணும், எல்லாரும் நல்லபடியா இருக்கணும். ஆனா மற்றவர்களுடைய வளர்ச்சியை தடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு, செயல்பாடு நம்மளிடத்துல இருந்தால் இந்த சமூகம் எங்க முன்னேறும்? இந்த ஹிக்காயத்தை ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு ஹிக்காயத்து ஒண்ணு மஷ்ஹூரா சொல்லுவாங்க, ஒரு கதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நாய், ஒரு நாய்க்கும் ஒரு கழுதைக்கும் ஒரு போட்டி நடந்துச்சாம்.
என்ன போட்டின்னா ஓட்டப்பந்தய போட்டி. கழுதையை பத்தி நம்மளுக்கு தெரியும். இந்த ஊர்ல கழுதை இருக்கா? கழுதை இருக்கிறதுலயே சோம்பேறி பிராணி கழுதை. ஹயாத்துல் ஹயவான்ங்கிற கித்தாப்ல கழுதையை பத்தி எழுதுவாங்க. ரொம்ப சோம்பேறியா இருக்கும், ஒரே இடத்துல மணிக்கணக்கா நிக்கும், தூங்கிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு மிருகத்தை பத்தியும் ஒரு கித்தாப் இருக்குது ஹயாத்துல் ஹயவான்ல. ஒவ்வொரு மிருகத்துக்கும் செயல்பாடுகள் இருக்கும். அது எப்பவுமே தூங்கும், தூங்கிக்கிட்டே இருக்கும். சொல்றாங்க, சாப்பிடும் போது கூட தூங்கிக்கிட்டே சாப்பிடும். வேலை செய்ய நேரத்துல வேலை செய்யும், மத்த நேரத்துல தூங்கும். ஏதாவது ஒரு வேலைக்கு போவோம், ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தா நம்ம போகும்போது எப்படி நின்னுச்சோ அப்படியே நிற்கும். நாய் இருக்க அது நிக்கிறதுக்கே அதுக்கு நேரமே கிடையாது. அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம் தெரியாம கூட ஓடும். திடீர்னு ஓடி அங்கங்க திரும்பி பார்த்துட்டு ஏன்டா வந்தோட்டு திரும்ப வந்துடும். நாய் நடந்து பாக்குறது ரொம்ப கம்மி. இப்ப ஓட்டப்பந்தயம் நடந்தா நாய் ஜெயிக்கணுமா இல்லையா? எல்லாரும் கூடிட்டாங்க, ஓட்டப்பந்தயம் நடக்குது, கழுதை ஜெயிச்சிருச்சு. எல்லாத்துக்கும் ஆச்சரியம். இந்த மீடியாக்காரங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, நேரா நாயிட்ட வந்தாங்க. ஏங்க நீங்க தான் ஓடிக்கிட்டே இருப்பீங்கள. மீடியாக்காரங்க எப்படிதான் குதிரை குதிரையை கழுதையாக்கிடுவாங்க, கழுதையை குதிரையாக்கிடுவாங்க. அவங்க சொல்றதுதான் இன்னைக்கு எல்லார் கையிலையும் சோசியல் மீடியால இருந்து கொண்டு எல்லா பொய்யையும் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அவன் வந்து நேரா கழுதையை வந்து பாராட்ட வரல, நாயிட்ட வந்தான். இப்பவும் எல்லா மீடியாவும் நாயிட்ட தான் நிக்குது. நாயிட்ட வந்து கேட்டான், நாயே நீங்க ஏன் இப்படி பண்ணிட்டீங்களே, உங்களுக்கு ஓடுறது ஓடுறதுதானே உங்க வேலையே, ஏதாவது பிரச்சனையா, கால் அடிபட்டுருச்சா, இல்ல எங்கேயாவது உட்கார்ந்துட்டீங்களா, இல்ல எங்கேயாவது தூங்கிட்டீங்களா, என்னதான் பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டான். நாய் சொன்னிச்சு, இல்லையா நான் தூங்கவும் இல்லை, எங்கேயும் எனக்கு அடிபடவும் இல்லை, நான் வேகமா தான் ஓடுறேன், எப்படியாவது இலக்கை ஏத்தணும்னு ஓடுறேன். என்னை ஓட விடாம தடுத்தது யாருன்னா என் இனத்தை சேர்ந்த நாய்ங்க தான். ஒரு தெருவை தாண்ட விட மாட்டேங்குதுங்க. இங்க இருந்து பக்கத்து தெருவுக்கு போனா அங்க உள்ள நாய்கள்லாம் இங்கேயும் நீ வேற அப்படின்னு குலைக்குதுங்க. எங்கேயுமே போக முடியல. இவங்களை ஏன் கூட என்னுடைய வளர்ச்சியை என் இனத்தை சார்ந்தவர்களோட நான் சண்டை போட்டு வர்றதுக்கே இவ்வளவு நேரம் ஆச்சு, அதான் தோத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இது ஹிக்காயத்து கதை. ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய நிலைமை யோசிச்சு பார்த்தா பொறாமையுடைய மிக அடிப்படையே இதுதான். யாரும் முன்னேறது யாரும் விரும்பல, யாரும் நல்லா இருந்தா கூட விரும்பல, யாரும் சிறப்பான உயர்ந்த நிலைக்கு போனா நம்ம மனசுல பாதிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் நம்முடைய நன்மைகளை அடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தீய நோய் நம்முடைய உள்ளத்தில் குடிகொண்டே இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க யார்ட்டையாவது ஒரு நலவை பார்க்கிறீர்கள், யாராவது ஒருத்தர் புதுசா ஒரு கார் வாங்கிட்டார், புதுசா ஒரு பில்டிங் வாங்கிட்டார், புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிட்டார், உங்கள்ட்ட வந்து சொல்றார், மனிதனுடைய இயல்பு எப்படி இவருக்கு மட்டும் இது கிடைக்குது தோணலாம். ஆனா அதுக்கு ஒரு உடனடியாக இலாஜ் இருக்குது, ஒரு தீர்வு இருக்குது. அது என்ன, உடனடியாக நம்ம சொல்லணுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபல்யுபர்ரிக், அவருடைய பரக்கத்துக்காக வேண்டி துவா செய்யுங்கள், அல்லாஹ் பரக்கத் செய்வான், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான், துவா செய்யுங்க.
இதனால என்ன ஆகுது, நம்ம உள்ளத்துல இவனுக்கு மட்டும் எப்படி கிடைக்குதுங்கிற அந்த கெட்ட குணம். மனிதன் இயல்பில் நிறைய கெட்ட குணங்களையும் சார்ந்துதான் படைக்கப்பட்டிருக்கான். சைத்தான் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் நம்மள சொர்க்கத்துக்கு போட மாட்டான், அவ்வளவு சீக்கிரம் நம்ம நன்மைகளை நிறைய சம்பாதிச்சு வைக்கிறத விரும்பவும் மாட்டான். அதனால இந்த கெட்ட எண்ணங்களை அவன் போடுவான். உடனடியாக அவருடைய பரக்கத்துக்காக துவா செய்யணும். இன்னொரு ஹதீஸ்ல வருது, ஒரு மனிதன் தன்னுடைய இன்னொரு சகோதரருக்கு துவா செய்தார், இவர் நல்லா இருக்கணும், இவர் குடும்பம் நல்லா இருக்கணும், இவர் நல்லபடியா தொழில் செய்யணும்னு துவா செஞ்சா அது நமக்கான துவா. ஒரு மலக்கு வந்து அருகில் அமர்ந்து கொள்கிறாராம், நீ உன்னுடைய சகோதரனுக்கு செய்யக்கூடிய துவாவுக்கு மலக்கு ஓலக்க பிமிஸ்லிஹி, உனக்கும் அது போன்று கிடைக்கட்டும்னு மலக்கு துவா செய்யறான். நாம இன்னொருத்தனுக்கு துவா செஞ்சா மலக்கு நமக்கு துவா செய்யறான். அதனால இது ஒரு கொடிய ஒரு நோய், மக்களிடத்துல பரவி இருக்கக்கூடிய கொடிய நோய். நம்மளுடைய வெளிரங்க அமைப்பு, நம்ம வெளிரங்கக்கூடிய அமைப்பு, டிரெஸ் அலங்காரம், நம்மளுடைய நடை உடை, இது எப்படி நல்லா இருக்கிறதுல முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ உள்ளத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணங்களை தான் இந்த உம்மத்திற்கு போதித்தார்கள். நல்ல குணத்தை தான் இப்படிதான் சொன்னாங்க, நான் உங்களிடத்தில் நற்குணங்களை பரிபூர்ணப்படுத்துவதற்காகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். சஹாபாக்கள் எப்படி எப்படியோ இருந்தாங்க. நபி அவர்கள் அவர்களிடத்தில் சிறப்புகளை சொல்லி அவர்கள் உள்ளத்தை பக்குவப்படுத்தினார்கள், பதப்படுத்தினார்கள், நற்குணங்களோடு உலா வந்தார்கள். நபி அவர்கள் குழந்தைகளிடத்தில் நடந்து கொண்ட விதம், பெரியவர்கள்ட்ட, பெண்கள்கிட்ட எல்லா விதத்திலும் நற்குணம் முக்கியவர்கள் தான். ஏன் நபி அவர்களுடைய எதிரிகள் கூட நபி அவர்களை பற்றி நல்ல விதமாகத்தான் சொல்வார்கள். எதிரிகளாக இருப்பாங்க, கொள்கை சம்பந்தப்பட்ட எதிரிகளாக இருப்பாங்க. ஆனா நபியுடைய குணத்தை பற்றி கேட்டால் அவர் ஒரு காலம் பொய் சொல்ல மாட்டார். இஸ்லாத்தை நபி அவர்களை ஏற்க மறுத்ததற்கு மிகப்பெரிய காரணமும் பொறாமைதான். அபூஜஹல் போன்றவர் கூட ஒரு சமயத்தில் அவனுடைய தோழர் முகமது உண்மையானவரா பொய்யானவரா அப்படின்னு அபூஜஹல்கிட்ட கேட்கும் போது, நாசமா போவ, அவர் உண்மையானவர்ப்பா, அவரு தான், அவர் சொல்றதுதான் உண்மை. அப்ப ஏங்க நம்ம அவர்கிட்ட சண்டை போடுறோம், அப்ப ஏன் அவரை மறுக்கிறோம்? அவர் ஒரு பனு ஹாஷிம் குலத்தை சேர்ந்தவர், நம்ம பனு குசை, அவருக்கு நபித்துவ பட்டம் போயிட்டலாம், அப்ப நம்மளாம் யாரு? நம்மளுக்கு அந்த சிறப்பு கிடைக்காம போயிருமே, அதனாலதான் நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன். தன்னுடைய கௌரவத்தை அவர் நபி அவர்களுக்கு நபித்துவ பட்டம் கிடைத்த அந்த பொறாமையின் காரணத்தினாலதான் இன்னைக்கு யகூதிகளும் முஸ்லிம்கள் மேல கோபமா இருக்கிறார். அதனால பொறாமை அந்தந்த நபர்களை கவனிச்சு அது மாறுபடுகிறது, அந்தந்த நபர்களை கவனித்து அதோடைய தாக்கம் நன்மைகளை போய் பாழாக்குகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்படிப்பட்ட தீய குணங்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. நம் எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற மாதிரி ஒரு சிறந்த எண்ணத்தையும் மற்றவர்களுடைய பரக்கத்துக்காக மற்றவர்களுடைய நலவுக்காக துவா செய்யக்கூடிய சிறந்த நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.